இன்னைக்கும் லட்சக்கணக்கான இந்தியர்கள் அமெரிக்காவுக்கு H one B visa பெற்று அமெரிக்காவுக்கு போறாங்க. இந்த ஹெச் ஒன் பி விசா அப்படிங்கிறது வந்துட்டு எம்ப்ளாய்மெண்ட், அதாவது இந்த வேலை வாய்ப்பு சம்பந்தமான காரணங்களுக்காக கொடுக்கறது. இது வந்து அந்த ஹைலி ஸ்கில்லான இந்த ப்ரொஃபஷனல்ஸ்க்கெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ நம்ம நாட்டில இருந்து நல்லா படிச்ச இந்த செக்டர்ஸ்ல எல்லாம் இருந்து ஹெச் ஒன் பி விசா வாங்கி அமெரிக்கால போய் செட்டில் ஆயிடுவாங்க. அவங்க அங்கேயே செட்டில் ஆகி அங்கேயே அவங்க ஃபேமிலி எல்லாம் டெவலப் பண்ணி அவங்க குழந்தைகள்லாம் அப்படியே வளருவாங்க. இதுதான் நிலைமை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அமெரிக்காவில மொத்தமா கொடுக்கப்பட்ட four point four lakh H one B விசால ஒரு three point two lakh visas கிட்ட இந்தியன்ஸ்க்கு தான் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்படி இந்த ஹெச் ஒன் பி விசா மூலியமா அமெரிக்கால இமிகிரண்டா இருக்கக்கூடிய இந்த ஃபேமிலிஸோடைய சில்ட்ரனுடைய நிலைமை, அதாவது அந்த அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய நிலைமை இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அமெரிக்கால இருக்கிற ஒரு பொலிட்டிக்கல் கிரிட்லாக் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவங்களுடைய அரசியல் முட்டுக்கட்டை காரணங்களுக்காக இன்னைக்கு இவங்களுடைய நிலைமையில ஒரு கேள்விக்குறி வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அது என்ன பொலிட்டிக்கல் கிரிட்லாக் அப்படின்னா, ட்ரெடிஷ்னலாவே அமெரிக்கா எப்படின்னா அது ஒரு தாராளமான நாடு. அதாவது நிறைய இமிகிரண்ட்ஸை welcome பண்ணுவாங்க. வாங்க, எங்க எங்க இதுல வேலை வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், இங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு நாடு. ஆனா இன்னைக்கு அந்த ஸ்டேட்டஸ்ல ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ ஒரு சர்வே எடுத்து பார்க்கும்போது அமெரிக்கன்ஸ்க்கெல்லாம் வந்து இந்த இமிகிரண்ட்ஸ் தான் வந்துட்டு ஒரு பெரிய கன்சர்னா தெரியுறாங்க. அதாவது வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் வந்து எங்களுடைய வேலை வாய்ப்புகள் எல்லாம் எடுத்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கன்சர்ன் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால இப்போ அமெரிக்கன் காங்கிரஸ்ல இந்த விசா பாலிசிஸ் எல்லாம் வந்துட்டு டைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரீசெண்டா நிறைய நியூஸ் பார்த்திருப்பீங்க. ஸோ இப்போ என்ன நியூஸ் அப்படின்னா, இந்த மாதிரி விசா இமிகிரண்ட்ஸோடைய குழந்தைகள்லாம் அமெரிக்காவோட சைல்டு ஸ்டேட்டஸ் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த சிஎஸ்பிஏ, இந்த லா படி இருபத்தி ஒரு வயசு ஆகிற வரைக்கும் அவங்க வந்துட்டு டிபெண்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க பேரண்ட்ஸை அவங்க சார்ந்து இருக்காங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸ் அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதனால அவங்களுக்கு தனியான ஒரு விசாவோ அந்த மாதிரிலாம் எதுவும் தேவையில்லை, டிபெண்டன்ஸ் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ இந்த ஹெச் ஒன் பி விசா பெற்று மட்டும் அங்க போனவங்க இப்போ அங்க in case green card apply பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த பெர்மனன்ட் சிட்டிசன்ஷிப்காக அப்ளை பண்ணிட்டு ஆனா இன்னும் கிடைக்காம அந்த பேக்லாக்ஸ்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இப்போ இந்த டைம்ல இவங்களுக்கு இந்த குழந்தைங்களுக்கு இருபத்தி ஒரு வயசு மேல ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்துல அவங்க டிபெண்டன்ஸா தான் கருதப்படுவாங்க. இப்போ அது எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில இந்த இந்த ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வராங்க ஜோ பைடனுடைய அட்மினிஸ்ட்ரேஷன்ல. அது பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா, இந்த டேட் ஆஃப் ஃபைலிங் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ நீங்க என்னைக்கு அந்த ஃபார்மை சப்மிட் பண்ணி உங்களுடைய அந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்றீங்களோ அன்னைக்கு அந்த டேட் ஆஃப் ஃபைலிங்கை பொறுத்து தான் உங்களுடைய ஏஜ் வந்துட்டு கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ அது வந்துட்டு ஒரு முன்னாடி இருக்கக்கூடிய ஏஜ். ஸோ அதுக்கு நிறைய டைம் கிடைக்கும் நீங்க அப்ளிகேஷன் அதெல்லாம் ப்ராசஸ் பண்றதுக்கு. இப்போ என்ன ரூல் சேஞ்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஃபைனல் ஆக்ஷன் டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த அது வந்துட்டு ஒரு பின்னாடி இன்னொரு லேட்டரான ஒரு டேட் அது. ஸோ அந்த டேட் படி தான் இனிமேல் நாங்கள் ஏஜை கால்குலேட் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இது வந்துட்டு இந்த இருபத்தி ஒரு வயசு ஆனவங்களுடைய இந்த பின்னாடி டேட்ல இருந்து கணக்கு பண்றதுனால இது அவங்களுக்கு ஒரு சின்ன டெட்லாக்கை கொடுக்கும். ஸோ இப்படி இந்த மாதிரி வயசு வரம்புன மீறின இந்த குழந்தைகள்லாம் என்னன்னா புதுசா ஒரு அவங்களுக்குன்னு தனியா ஒரு விசா பெட்டிஷன் ஃபைல் பண்ணிக்கிற மாதிரி வரும். அது ஆப்வியஸ்லி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் வெயிட் பண்ற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்படி இல்லைன்னா வேற வேற ஏதாவது விசா வேஸ் வழியா இமிகிரேஷன் பெற்று அங்கே உள்ள போற மாதிரி இருக்கலாம். ஸோ இப்போ ஸ்ட்ரிக்டா என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இந்த இமிகிரேஷன் அண்ட் நேஷனாலிட்டி ஆக்ட் படி இருபத்தி ஒரு வயசுக்கு உள்ள இருந்தா மட்டும்தான் டிபெண்டன்ஸா எடுத்துக்கொள்ளப்படும். ஸோ இப்போ உங்களுடைய விசா ப்ராசஸ், உங்களுடைய green card process வந்து ஹோல்டில் இருக்கு அப்படின்னாலும் நீங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு வயசு ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்துல டிபெண்டன்ஸா எடுத்துக்க மாட்டாங்க, இங்க புதுசா வேற விசா தான் அப்ளை பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்போ ட்ரெடிஷ்னலா இவ்வளோ இந்தியன்ஸ் அமெரிக்கால இருக்காங்க, ஒரு சிக்னிஃபிகண்டான பாப்புலேஷன் இந்தியன்ஸ் அங்க இருக்காங்க அப்படின்ற பட்சத்துலயும் இந்த employment based green card system, அதாவது இந்த வேலை வாய்ப்பு சம்பந்தமா போயிட்டு அங்க green card வாங்க போறோம் அப்படின்ற இந்த சுச்சுவேஷன்ல இந்தியன்ஸ் வந்துட்டு ஜென்ரலாவே ஒரு லாங் டைம் வெயிட் பண்ணுவாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் அது ப்ராசஸ் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற நிலைமையில இப்படி ஒரு ரிவர்சலான இந்த முடிவு வந்துட்டு ஒரு அதிர்ச்சியான தகவலாக தான் நம்ம பார்க்கணும். ஸோ திடீர்னு இந்த இருபத்தி ஒரு வயசு பசங்கள்லாம் வந்துட்டு இவங்களுடைய டிபெண்டன்ஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் கிடைச்சிச்சு அப்படின்னா ஸோ அவங்க ஒரு அன்டாக்குமெண்டட் அடல்ட்ஸ் ஆயிடுவாங்க. ஸோ இப்போ இவங்க இவங்க மேல டிபெண்ட் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தா அவங்க வந்துட்டு அடல்ட்ஸ் தான், ஆனா வேற எந்த டிபெண்டன்சியுமே இல்லாம ஒரு அடல்ட்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுடைய விசா ப்ராசஸ் வந்துட்டு இன்னுமே லாங்கரா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த புது ரூல்ஸ் எல்லாம் வந்துட்டு ஆகஸ்ட் பதினைந்துல இருந்து அமலுக்கு வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆகஸ்ட் பிப்டீன்த்துக்குள்ள அப்ளை பண்ணி இருக்கக்கூடிய அந்த அப்ளிகேஷன்ஸ்க்கெல்லாம் வேற ஒரு ரூல்ஸாகவும், ஆகஸ்ட் பிப்டீன்த்துக்கு அப்புறம் அப்ளை பண்ணா இந்த மாதிரி புது ரூல்ஸாகவும் வரக்கூடியதெல்லாம் வந்துட்டு ஒரு கன்ஃபியூஷனை தான் கிரியேட் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி இமிகிரண்ட் விசால போய் அங்கேயே செட்டில் ஆன அந்த குழந்தைகள்லாம் வந்து அவங்களுக்கு அவங்க இந்தியன்ஸா இருக்கலாம், ஆனா அவங்க பிறந்து வளர்ந்தது அவங்க அவங்களுடைய ஹோம் கண்ட்ரி அப்படின்றது அவங்க அமெரிக்காவை தான் சொல்லுவாங்க. ஸோ அங்கேயே பிறந்து அந்த ஸ்கூல் சிஸ்டம்ல தான் படிச்சுட்டு அங்கேயே கிராஜுவேஷன் யூனிவர்சிட்டின்னு எல்லாமே பண்ண அந்த குழந்தைகள் இப்போ இருபத்தி ஒரு வயசு ஆயிடுச்சு அப்படின்னு உடனே அவங்க டிபெண்ட் இல்லை, அவங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்துட்டு ஒரு கொஸ்டின் மார்க் அப்படின்னும் போது இது ஒரு ஷாக்கான நியூஸாக தான் நம்ம பார்க்கணும். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.